Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. முக்கியமான விஷயந்த, பத்து நாளைக்கு மேலாச்சு நான் வீடியோ போட்டு. நிறைய விஷயங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய நல்ல விஷயங்கள். ஏன்னா கடவுள் துணை இருக்கார் அப்படிங்கிறத நான் முழுசாக நம்புகிறேன். அதெல்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன், என்ன விஷயம் நடந்துச்சு எல்லாங்கிறத. ஏன்னா தெரியப்படுத்தணும், அப்போ தான் மக்களுக்கு விழிப்புணர்வு வரும். இப்போ சில விஷயங்கள் இதை எதுக்கு சொல்லிக்கிட்டு அப்படின்னு நினச்சோம்னா இன்னொருத்தர் போய் மாட்டிப்பாங்க. மற்றவங்க மாட்டிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக நான் கண்டிப்பாக இந்த விஷயங்களெல்லாம் சொல்லுவேன். இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு நான் சொல்கிறேன். இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா, பல் டாக்டரை நான் போய் பார்க்க போனேன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் முக்கியமாக ஒருத்தவங்க சொன்ன விஷயம். அதில் ஒரு கொஞ்சம் வயசானவங்க, எனக்கு இது வரைக்கும் பல்லு பிரச்சனை வந்ததில்லைம்மா, நான் வேறு பிரச்சனைக்கு தான் வந்திருக்கேன்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன விஷயம் டாக்டரும் சொன்ன விஷயந்தான். ஏன்னா அனுபவமும் வேணும், டாக்டரும் அந்த அனுபவத்தோடு நம்மளுக்கு சொல்லும்போது நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அதுக்குன்னு படிச்சுட்டு வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கும் நிறைய விஷயங்கள் தெரியும். நம்ம முன்னோர்கள் படிக்காமையே அனுபவபூர்வமாக நமக்கு சொன்ன விஷயம். அதாவது ஒரு உணவு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா மென்று நல்லா மென்று சாப்பிடும்போது நொறுங்க தின்னா நூறு வயசுன்னு சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த பல்லில் மெல்லும்போது ஒன்றுக்கு ஒன்று இப்படி டச்சா, அதாவது ஒட்டி மெல்லுதில்ல, அப்போ வந்து இந்த பல்லு ஈரில் போய் ஸ்ட்ராங்காக நிற்கும். இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம அவசர உலகத்தில் இருக்கிறதுனால டக்குன்னு ஜூஸு, வீட்லேயே பழம் வாங்கினாலும் ஜூஸு தான் போட்டு கொடுக்குறோம். ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கு, உடம்புக்கு முடியாதவங்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுப்பாங்க. எதுக்குன்னா அவங்களுக்கு மெல்றதுக்கு சத்து இல்லாமல் இருக்கும், வயசானவங்களாக இருப்பாங்க. சில பேருக்கு ஜீரண சக்தி ஆகாமல் போயிடும் அந்த தோலோடு சாப்பிட்டா. அப்படிங்கிறதுக்காக கஞ்சி, இட்லி கொடுங்க. அப்புறம் வந்து அதாவது மென்மையான உணவு சிக்கிக்கிட்டு அவங்களுக்கு அடுத்து பெருசாக பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அதாவது நோயாளிகளுக்கு கொடுக்க சொன்ன விஷயம் அந்த ஜூஸு. இப்போ சில பேர் வீட்லேயே பழங்கள் வாங்கி வச்சுருந்தாலும் ஜூஸு தான் போட்டு குடிக்கிறாங்க. அது வந்து முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது நல்லது. மென்று சாப்பிடுங்க. முடியாதவங்க ஜூஸ் போட்டு குடிக்கலாம். டக்குன்னு வெளியில் கிளம்புறாங்க, வேலையாக இருக்குது, இப்போ அந்த ஜூஸையாவது குடிச்சிட்டு போப்பா அப்படின்னு கொடுக்குறது வேற. ஆனால் அவங்களும் மென்று சாப்பிட்றது நல்லது. நீங்கள் வந்து வெளியில் போகிறீங்க அப்படின்னா, பஸ்ஸில் போகிறீங்க, இல்லை காரில் டிரைவர் ஓட்டிக்கிட்டு போனால் கூட நீங்கள் பேசாமல் ஒரு டப்பாவில் வச்சுக்கிட்டு பழங்களை மென்று சாப்பிடுங்க, நல்லது. அதே மாதிரி காய்கறிகள் எல்லா விஷயத்தையுமே மென்று சாப்பிடும்போது பல்லுக்கு அந்த ஈரில் போய் பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுதான் விஷயம். நம்ம விட விட என்னவாகும், பல்லு வந்து அந்த இடத்துல போய் ஸ்ட்ராங்காக இதுவாகாமல் சீக்கிரமாக அந்த பல்லு விழுகிறதுக்கோ பல்லு சொத்தையாகிறதுக்கோ நிறைய வாய்ப்பு இருக்குங்கிறாங்க.
அன்றைக்கி நான் ஹாஸ்பிட்டலுக்கு போன அன்னைக்கு நிறைய பேர்கிட்ட தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன். அதாவது சின்ன சின்ன வயசு பசங்களாமே பல்லில் பிரச்சனை வருதுங்கிறப்ப நம்மளுக்கெல்லாம் வயசாகி போச்சு பரவாயில்ல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அன்றைக்கி நம்மளுக்கு சொல்லி கொடுக்கல. நல்லா மென்று சாப்பிடு அதே நல்லது அப்படின்னு பொதுவாக சொல்லிட்டாங்க. இப்படி சாப்பிட்டா இப்படி அப்படின்னு கொஞ்சம் சொல்லியிருந்தா நம்ம அது மாதிரி நடந்திருக்கலாம். அந்த காலத்தில் அம்மா அப்பா சொன்னால் நல்லது அப்படின்னு கேட்டாங்க. நான்லாம் நிறையா வாட்டி பழங்களை மென்று சாப்பிட்றத விட ஜூஸ் தான் குடிப்பேன். ஏன்னா வேலை அப்படி தைக்கிறோம், அடா போட்டு அப்படி ஒரு மிக்சியில் ஒரு அரை அரைச்சி வடிகிட்டு குடிப்போம்ப்பா அப்படின்னு. இப்போ அந்த அவஸ்தை நான் படுறேன். உடம்புல இருக்கிற ராஜ உறுப்புகளையும் நம்ம கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற கண், கை, கால், மூக்கு, தொண்டை, வாய், பல்லு, நாக்கு எல்லா உறுப்புகளையும் நம்ம நல்லா வச்சுக்கிறணும் அப்படிங்கிறது இவ்வளோ வயசுக்கு பிறகு தெரியுது. முதல்லையும் தெரிஞ்சாலும் அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கல. இப்போ அவஸ்தைப்படுறோம்ல, இனிமேல் மற்றவங்க அவஸ்தைப்படக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. ஏன்னா மென்று சாப்பிட சாப்பிட பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு நரம்புகள் நல்லா வேலை செய்யும். இப்போ இந்த இடத்துல இப்படி இருக்குதே, இதுக்கு என்ன அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, ரத்தோட்டம் சரியாக போகாமல் நிறைய நேரம் முழிக்கிறது, ரொம்ப யோசனை பண்ணுறது, அதனால இந்த இடத்துல அப்படி இருக்குதுங்கிறாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய்ன்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம கண்டிப்பாக நம்ம உடம்ப நம்ம சரியாக பார்த்துக்கிறதுல சில பேர் உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நம்ம இனிமேல் இறைவன் கொடுத்த இந்த உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? அதுவரை பாய்ப்பா.